இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அரசியலை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இதற்கு பிறகு விஜயினுடைய இரண்டாம் கட்ட அரசியல் ஆரம்பிக்கும். கட்சி அரசியல்வாதிகள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய அடிப்பொடிகள் பத்து ரூபா பத்து ரூபா பாட்டில் ஆடும்போது செருப்படுத்தி வீசியிருக்கான். மரணம் ஏற்படுத்துகிற அளவுக்கு திட்டமிடக்கூடிய ஆட்கள்லாம் அங்கே இல்லை. திமுக தான் சதி, செந்தில் பாலாஜி தான் சதி. மிக எளிமையாக விஜய் தப்பிச்சுக்கிட்டார். அப்புறம் அந்த வேலுச்சாமி புறங்கிறது நீங்கள் பத்தாயிரம் பேர் கூட முடியாது. பத்தாயிரம் பேரை கொண்டு போய் வேலுச்சாமி புரத்தில் கூட்டிய குற்றவாளி விஜய் தானே, கைது பண்ணியிருக்கணுமா இல்லையா? மத்திய உளவுத்துறை ஆட்கள் விஜயுடைய மனநிலையை கணிச்சிட்டான். விஜய் பயந்துட்டாரா இல்லை சீறிவாரான்னு. அவர் இப்போ மீண்டும் அவருக்கு பாஜக ஆட்கள் யோசனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீ செய்ய பார்த்துக்கிறேன், திமுகவை ஒழிப்பதா எங்களுக்கும் வேலை உனக்கும் வேலை.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Thamizha Thamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கரூர்ல அந்த கோர சம்பவம் குறித்து நம்மளே பேசியிருக்கோம். இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது எந்த அரசியல் கட்சியும் இன்னொருவரை பழிவாங்க இன்னொருத்தரை இறக்கிறத வந்து விரும்ப மாட்டாங்க, வதந்திகளை எல்லாரும் பரப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு. ஏற்கனவே இந்த இந்த கரூர் சம்பவங்கிறது செந்தில் பாலாஜி பின்னணியில் இருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. நம்மளும் கூட பேசியிருக்கிறோம். முதலமைச்சருடைய இந்த வீடியோ வீடியோ வந்து எதை காட்டுது?
இல்லை, அவர் முதலமைச்சர் என்பவர் நீங்கள் விஜய் கட்சி தோழர்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர், அதிமுக தொண்டர்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர். ஏன்னா ஆட்சி அதிகாரம், போலீஸ், க அனைத்து துறைகளுக்கும் அவர் தான் தலைவர். ஓட்டு போட்டவன் போடாதவன், விரும்பினவன் விரும்பாதவன், எதிர்கட்சி ஆளுங்கட்சி, இப்படி எல்லாருக்குமான முதலமைச்சர். இந்த முதலமைச்சரை இந்த அளவுக்கு தள்ளிய நிகழ்ச்சி எதுனா இந்த நாற்பத்தி ஒரு பேர் மறைவு. இது நீங்கள் பச்சை குழந்தையெல்லாம் உயிரை விட்டுருக்கு, கர்ப்பிணி பெண்களெல்லாம் உயிரை விட்டுருக்கு. பெண்கள் பெண்கள் அதாவது ஒரு குடும்ப தலைவன் தன்னுடைய மனைவி இரண்டு மகள்களை விட்டுட்டு வெறுமையாக அந்த வீட்டில் உட்கார்ந்து அழுகிறான். பார்க்கிற அத்தனை பேருக்குமே பெண்கள்லாம் இதை பார்த்தாங்கன்னா நிலை குலைந்து போயிடுவாங்க. ஆண்கள் ஒரு வகையான அச்சம் அவர்களுக்கு வரும். காரணம் இது இந்த சினிமா கவர்ச்சி தான். இப்போ ரோபோ சங்கர் இறந்துட்டாரு, அத்தனை மீடியாக்களும் அங்கே தான் படுத்து கிடக்கிறான், வேறு செய்தியே இல்லையா? அந்த நடிகை வர்றா, இந்த நடிகை வர்றா, அவங்க அம்மா வர்றா, தங்கச்சி வர்றா, அக்கா வர்றா, குற்றவாளிகள் இதில் மூணாவது குற்றவாளி, நான் வந்து இப்போ இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு முதல் குற்றவாளி அரசு, எஸ்பி ஜோஸ் தங்கையா, ஐஜி இவர்களெல்லாம் குற்றவாளி. இரண்டாவது குற்றவாளி விஜய், புஸ்ஸி ஆனந்த் விஜய். அந்த இடத்தை வேலுச்சாமிபுரத்தை ஆய்வு செய்வ செய்ததில் அக்கறை இல்லை, ரெண்டாவது குற்றவாளி. மூன்றாவது குற்ற குற்றவாளி இந்த சினிமா கவர்ச்சி, அதாவது செக்ஸ் வக்கரங்கள், ஊடக மூணாவது குற்றவாளி. அத்தனை பயலும் அயோக்கிய பயலுவோம். ரோபோ சங்க ஒரு நடிகை வீட்டில் ஏதாவது ஒரு சாவுனா அத்தனை வீடியோ டோட்டல் அங்கே தான் இருக்கான், வேற செய்தியே இல்லையா? இந்த ஊடக எடிட்டராக இருக்கிற பூரா புரோக்கராக இருக்கான். இது இந்த இது சமூகத்தில் மிகப்பெரிய சீரழிவு. இதை யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு சம்பளம் வாங்குற நிறுவனத்தை எதிர்த்து அவன் பேச முடியாது, சம்பளம் கொடுக்குற ஐடி விங்கை எதிர்த்து பேச முடியாது. இதுதான் திமுகவை எதிர்த்து பேசுவதற்கு தயாராக இல்லை, அதே போல் ஊடகங்களை எதிர்த்து பேசுவதற்கும் தயார் இல்லை. இது மூன்றும் ஒரே நேர சமகாலத்தில் நடக்குது.
இல்லை, ஆதவ் அர்ஜுனா ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அதாவது செந்தில் பாலாஜிங்கிற ஒரு பேரை சொல்லும் போது தான் பவர் கட் நடந்தது. செந்தில் பாலாஜியை பற்றி பேசும்போது ஒரு க ஒரு கல் எடுத்து வீசுறது, செருப்படுத்தி வீசுறது, இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு சொல்றாரு. செந்தில் பாலாஜியை பற்றி பேசுனதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நடந்துச்சுங்கிறாரு. அவர் வந்து இந்த இந்த கொலை, இந்த மரணத்துக்கு பின்பு செந்தில் பாலாஜி தூண்டுதல் இருக்குன்னு சொல்றாரு. இப்போ நீங்க நீங்க உங்களுடைய பார்வை என்ன ஆதவ் அர்ஜுனா பத்தி?
இல்லை, அதாவது இவ்வளவு பெரிய கூட்டத்தை ஒரு சிறிய இடத்தில் செயற்கையாக கொண்டு போய் சேர்த்த குற்றவாளி விஜய். நீங்கள் விஜய்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, அக்மார்க் சினிமாக்காரன். நீங்கள் திருச்சி ஏர்போர்ட்டில் அந்த கேரவன் வேலை ஏறுறாரு, ஏறி அங்கேயே ஏர்போர்ட்லேயே பேசிட்டு போயிருந்தா கூட அவன் கிளம்பி அங்கேயே போயிருப்பான். அத்தனை பேர் கிளம்பி எங்கே வரமாட்டான்? விஜய் பேச்சை பேச்சை கே கேட்கறதுக்கு எங்கே வர எங்கே வரமாட்டான்? மரக்கடைக்கு வரமாட்டான். எம்ஜிஆர் அப்படி தாங்க பண்ணுவார். எம்ஜிஆரை விட ஒரு தலைவனை எவனா பிறக்கவா முடியும்? எங்கே நிற்கிறா அங்கேயே பேசிடுவார். அவன் அப்படியே கிளம்பி போயிடுவானா? ஒரு ஐயாயிரம் பேர் நிற்கிற, ரெண்டாயிரம் பேர், மூணாயிரம் பேர் நிற்கிறான்னா அவன் அங்கேயே பேசி கிளம்பி போயிடுவான். பின்னாடி வர இவர் போகிற பக்கம்லாம் வரமாட்டான். இவர் என்ன பண்ணுறாரு? அரசியலே தெரியாத மங்குனி இந்த விஜய் என்ன பண்ணுறாருன்னா கே கேரவனில் வந்து போய் படுத்துறாரு. அந்த அது ஒரு பெரிய ஊரே நகர்ந்து போகுது. அது நகர நகர பின்னாடியே நகர்றான். யார் பேச்சை கேட்கறக்கு? விஜய் பேச்சை கேட்கறதுக்கு. இதுதான் இந்த மரணத்திற்கான காரணம். தூரம் அந்த வேலுச்சாமி புறங்கிறது நீங்கள் பத்தாயிரம் பேர் கூட முடியாது. பத்தாயிரம் பேரை கொண்டு போய் வேலுச்சாமி புரத்தில் கூட்டிய குற்றவாளி விஜய் தானே, கைது பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம் செந்தில் பாலாஜி ஏன் டார்கெட் பண்றாங்க?
ஆ,
இது
அவர் லோக்கல் அமைச்சருங்க, லோக்கல் அமைச்சர். இவர் பத்து ரூபா பாட்டில் வாங்க, இதெல்லாம் முதல்லயே தெரியாதா? விஜய்க்கு பத்து ரூபா பாட்டில் உலகம் உலகம் பூரா தெரியும்.
ஆ அதை போய் டான்ஸ் ஆடி அது ஒரு சீன் போட்டு அது அதாவது கரூரை பொறுத்த வரைக்கும் கரூர் செந்தில் பாலாஜி தான் அங்கே அறிவிக்கப்படாத முதல்வர். திமுகவில் நாலு தூண் இருக்குது. அதில் ஒரு தூண் வந்து செந்தில் பாலாஜி, மதுரையில் மூர்த்தி, வடக்க ஏவா வேலு, திருச்சிக்கு டெல்டா நேரு, நாலு பேர் தான். நாலு பேரை முதலமைச்சர் கேட்கவே மாட்டார், எது செய்தாலும் கேட்க மாட்டார். இவர்களுக்கு இவர்களுக்கு கீழே எஸ்பி, கலெக்டர், டிஐஜி, ஐஜி வந்துடுவாங்க. அப்போது இது இதுதான் ஆதவ் அர்ஜுனா சொல்கிறாரு. ஆதவ் அர்ஜுனா பழைய பெரிய செந்தில் பாலாஜிக்கு பிஏ இருந்தவர் தானே? யாருக்கு? மாப்பிள்ளை சபரீசனுக்கு பிஏ இருந்தவர் தானே, பங்குதாரராக இருந்தவர் தானே? அவருக்கு எல்லா கதையும் தெரியும். திமுக செய்கிற திரைமறைவு வேலைகளை அங்கிருந்து செஞ்சவர் தானே ஆதவ் அர்ஜுனா. அப்போ ஆதவ் அர்ஜுனா ஏதோ நக்சல்பாரி இயக்கத்திலிருந்தோ இல்லை நல்லகண்ணு இயக்கத்திலிருந்தோ வந்தவர் அல்ல. ஒரு கார்ப்பரேட்டு ஒரு முதலாளி, கள்ளச்சந்த முதலாளி. இந்த கள்ளச்சந்த முதலாளி தான் இன்னொரு கள்ளச்சந்த முதலாளியை எதிர்த்து பேசுறாரு. எப்படி எப்படி இருக்குன்னு பாரு. ஆ
இல்ல, செந்தில் பாலாஜியை பத்தி பேசணும் அப்படின்னா தடி தடியடியே நடத்துனாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்குங்களா?
ம்
போலீஸ் தடியடி நடத்துனாங்க, எதுக்கு நடத்துனாங்க? இது வந்து செந்தில் பாலாஜியை பத்தி பேசுனதுக்கு அப்புறம் தான் நடந்துச்சுன்னு அவர் குற்றம் சாட்டுறாரு.
இல்லைங்க, அதாவது கூட்டம் விஜய் பக்கம் ஏறிட்டே இருக்குது, கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல, கூட்டத்தை உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆ அதற்காக தள்ளுமுள்ளு வருது. தள்ளுமுள்ளு வரும்போது போலீஸ் என்ன பண்ணுவான்? தடியடி துப்பாக்கி சூடு தான் பண்ணுவான். ஆ திட்டம் போட்டு இங்கே பண்ணான். எங்கள் தூத்துக்குடியில் எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் எதுவுமே இல்லை. பக்கத்துலேருந்து பார்த்து பார்த்து சுட்டான். இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஆட்சி காலத்திலையும் நீதி கிடைக்கல, திமுக ஆட்சி காலத்தில் நீதி கிடைக்கலையே. அருணா ஜெகதீஸ்வரனுடைய அறிக்கை எங்கே இருக்கு? தூ பரலில் இருக்கு. திருச்சி வேலுச்சாமி என்ன அதிமுக ஆட்சி காலத்தில் பேசியதுக்கு இப்போ வழக்கு போடுறான் திமுக. அப்ப நீ யாருக்கு ஆதரவா இருக்க? அதிமுகவும் அனில் அகர்வாலுக்கு ஆதரவா இருக்கீங்க. இந்த கவர்மெண்ட் வந்து வேலுச்சாமி அதிமுக ஆட்சியில் பேசினதை இப்போ வழக்கு போடுறீங்கன்னா நீங்களும் யாருக்கு ஆதரவா இருக்கீங்க? அனில் அகர்வால், நம்ம லண்டன்ல இருக்கிற அனில் அகர்வால் ஸ்டெர்லைட்டுக்கு ஆதரவா இருப்பதான உண்மை. அந்த வழக்கை அப்படியே பத்திரமா பார்த்துக்கிறீங்களா? இதனால விஜய் கூட்டம் கூடுறான். அருணா ஜெகதீசன் அறிக்கை இப்போ ஒரு நபர் கமிஷன் போடுறீங்க, இதையும் இதில் எங்கே வைக்கிறதுக்கு? பரனில் வைக்கிறக்கா? இதை இதெல்லாம் சேர்ந்து தாங்க விஜய் இவ்வளோ கூட்டம் கூடுது.
இல்ல, இப்ப அருணா ஜெகதீசன் கமிஷன் போட்டு ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காங்க.
ஆ
தவெக தரப்புல எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கறாங்க.
ஆ
அருணா ஜெகதீசன் அப்படிங்கிறவங்க ஒரு நம்பகமான ஒரு நீதிபதியா அப்படின்றத அந்த சந்தேகங்களும் பல பேர் இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் நீதிபதி மேலே சந்தேகப்படக்கூடாது. கொடுத்த வேலையை செய்வாங்க. நடவடிக்கை எடுக்க வேண்டியது யாரு? ஆ நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர் ரிட்டையர்டாகி எத்தனை வருஷம் ஆச்சு? நீதிபதி அருணா ஜெகதீசன் ஓய்வு பெற்று எத்தனை வருஷங்க ஆச்சு? அவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? இது முட்டாள்தனமான வே வேலையா? என்ன சுத்தமான அறிவு இல்லையா அவனுக்கும்? இந்த ஆணையங்களே பல்லில்லாத பாம்பு. நீங்கள் ஜெயலலிதாவுடைய மரணம் மர்ம மரணம் மர்மம் மரணம் மரணம் மர்மம். இதை ஆறுமுகசாமி ஆணையம் பிச்சு வச்சுட்டாரு நீதியரசர். ஏன் திமுக தொடலை? யாரை காப்பாத்துறீங்க? யாரை காப்பாத்துறீங்க? அண்ணா திமுகவை காப்பாத்துறீங்க. அதனாலதான் ஒரு சினிமாக்காரர் பின்னாடி லட்சக்கணக்காக போறான். யாரை காப்ப திமுக அண்ணா திமுக ரெண்டு ஏமாற்று கட்சிங்கிறக்காக தான் அரசியலே தெரியாத, அரிச்சுவடையே தெரியாத புஸ்ஸி ஆனந்த் ஒரே இடத்த மூணு பேருக்கு வித்துட்டு இருக்கான். பஞ்சாயத்து வந்திருக்கு, ஒரே இடத்த மூணு பேருக்கு வித்த புஸ்ஸி ஆனந்துக்கு பின்னாடி கூட்டம் கூடுறான். கள்ள லாட்டரி மார்ட்டின் மருமனுக்கு பின்னாடி கூட்டம் கூடுறான். இவர்கள் ரெண்டு பேரும் விஜய் இயக்கிறான், லட்சக்கணக்காக கூடுறான்னா உன்கிட்டையும் சரக்கு இல்லை, ஓ நீ சரக்கு இல்லை, நீயும் ஏமாத்துற நீயும் ஏமாத்துற, இவன் நீ உன்னை காப்பாத்துற, அதிமுக திமுக, இதனால தானே விஜய்க்கு போகிறான். அப்போ விஜய் இப்போ நேரம் எங்கே போய் சேர்ந்துருக்காருன்னா குருமூர்த்திட்டு போய் சேர்ந்துருக்காரு. எம்ஜிஆரை திமுகவிலிருந்து காப்பாற்றியது அன்றைய அன்றைய கம்யூனிஸ்டுகள். சிபிஐ கல்யாண சுந்தரம் இல்லைன்னா எம்ஜிஆரே இல்லை. ஜெயலலிதாவை காப்பாற்றியவர் கே சுப்பிரமணியன், மூத்த வழக்கு.
எதற்காக குருமூர்த்தியை சந்திக்கணும்? குருமூர்த்தியை சந்திக்கலன்னு அவர் மறுக்கிறாரு.
இல்லை இல்லை இல்லை, அது ஏங்க நெருப்பு இல்லாமல் புகையுமா? எங்கிட்ட வரலைங்க, எங்கிட்ட வரலைங்க. ஏன் வரு வருவதாக இருந்தாலோ வந்ததாக செய்தி இருந்தாலோ இங்கே சந்திப்பதற்கு நேரம் கேட்டாலோ இதை யார் குருமூர்த்தியை பார்க்க போகிறோங்கிற செய்தியை விஜய் ஆட்கள் தான் சொல்கிறான் வெளியில். ஆ ஏன்னா குருமூர்த்தி தலையிட்டால் ஆர்எஸ்எஸ் தலையிடும், ஆ ஆர்எஸ்எஸ் தலையிட்டால் டெல்லி தலையிடும், டெல்லி தலையிட்டால் திமுக பயப்படும். இதுதான் அரசியல்.
சிபிஐக்கான முயற்சி அது.
ஆ இதுதான் இதுதான் காரணம், இதுதான் காரணம். ஆனால் இப்போ இயற்கையாக என்ன நடந்துருச்சுன்னா விஜய பிஜேபி கூட்டணிக்குள் தள்ளி விட்டு விட்டார்கள் திமுக. பிஜேபி அண்ணா திமுகவுக்குள் தள்ளி விட்டார்கள் விஜய. இதுதான் நடந்திருக்கு. நான் அதிமுக பக்கம் சேர மாட்டேன், பிஜேபி சேர மாட்டேன். இப்போ என்ன நடந்திருக்கு? திமுகவை யார் பக்கம் தள்ளி விட்டுருச்சு? பிஜேபி பக்கம். பிஜேபி யார் பக்கம் தள்ளி விட்டுருக்கு? அதிமுக. உனக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் அதிமுக தாயா. இப்போ அதிமுக கோடி ஒரு ஐநூறு கோடி இருந்தால் அது நடந்திருக்குமாங்க? தவெக அதிமுக கொடி இந்த கும்பலில் ஒரு ஐநூறு கோடி இருந்தா பழைய அதிமுக காரன் அங்கே தண்ணி காமிச்சிருப்பான். யாருக்கு? ஆ திமுகவுக்கு செந்தில் பாலாஜி என்ன காமிச்சிருப்பான்? அவர் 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 தண்ணியை அவர் காமிச்சிருப்பான். இப்போ இயற்கையாக என்ன நடந்திருக்குன்னா முழுக்க முழுக்க விஜயை இப்போ பாதுகாப்புக்காக பிஜேபியிடம் தஞ்சமடைவதை தவிர வேறு வழியே இல்லை. திமுக நம்ம கதையை சோழியை முடிச்சிருவான். ஆ விஜய் மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்தினால் கூட்டம் தெரிச்சிடும். புஸ்ஸி மீது நாலு வழக்கு போட்டால் கட்சி தெரிச்சிடும். வைகோ சிறைப்படுத்தப்பட்டார், பண்ணாரா? ராமதாஸ் சிறையில் போடப்பட்டார். இதெல்லாம் போட்டால் நம்ம ஆள் மொத்த பாடியே நாற்பத்தஞ்சு கிலோ தான் இருக்குது விஜய்க்கு. ஜெயிலிருந்து வெளியே வரும்போது எலும்பும் தோலும் தான் வரும்.
இன்னைக்கு காலையில கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வீட்லயும் வெளியே வந்தாரு. எங்க போனாரு விஜய்? எங்க என்ன நடந்துச்சு சார் அது?
இப்போ அவரை பயமுறுத்திட்டானுங்க, கைது பண்ணி சிறையில் போட்டுருவாங்க. ஆ புழல் ரெடியாக இருக்குது, ஆ தட்டு சாப்பாடு களி, ஆ அக்கிஸ்ட்டு என் ரூமில் அடைச்சிருவானுங்க. இவர் ஐடி கட்டுறவர் தான், தனி ரூமெல்லாம் கொடுப்பான். இதெல்லாம் கூட இருக்கவன மிரட்டுற பிறகு பட்டினப்பாக்கம் வீடு டு பனையூர் வீடு, பனையூர் டு பட்டினப்பாக்கம் வீடு, கட்சி ஆஃபீஸுன்னு இப்போ சரியான ஆலோசகர்களே இல்லை, சரியான சட்ட நுணுக்கங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர்களே இல்லை. ஆ எம்ஜிஆருக்கு எவ்வளோ பெரிய ஆட்கள் இருந்தாங்க தெரியுமா? ஜெயலலிதாவுக்கு கருணாநிதி எதிர்கொள்வதற்கு எவ்வளோ பெரிய ஆட்கள் இருந்தாங்க தெரியுமா? ஆ விஜய் கையை தூக்கக்கூடாதுன்னா இப்போ பதினெட்டு கண்டிஷன், எது கையை தூக்கக்கூடாது. ஆ இதெல்லாம் நீ கோர்ட்டுக்கு போயிருந்தால் நீங்கள் இந்த இந்த இடமே எனக்கு வேண்டாயா, எனக்கு எங்கே வேணும், ஊருக்கு அவுட்டரில் மதுரை பைபாஸ் இடம் கொடு, இல்லைன்னா திருச்சி பைபாஸ் இடம் கொடு, இப்படி இடம் வாங்கியிருப்பார். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் என்ன நினைக்கிறாரு, தன்னை தவிர யாரும் விஜயை பார்த்துடக்கூடாது, பேசிடக்கூடாது.
இப்போ இன்னொன்று என்ன, இன்னொரு இப்போ சோசியல் மீடியாவில் யாரெல்லாம் இந்த இறப்புகள் குறித்து பேசி இந்த சம்பவம் குறித்தெல்லாம் பேசியிருக்காங்களோ அந்த சோசியல் மீடியா வைரலாக போன வீடியோக்கள் இதெல்லாமே கண்காணிக்கிறதுக்கு இன்னைக்கு குழு அமைச்சிருக்கிறாங்க. இப்போ இது மூலியமாக என்ன செய்ய வராங்க சார்?
இல்லை, அப்போ அவங்களுக்கு இப்போ மத்திய உளவுத்துறை ஆட்கள் விஜயுடைய மனநிலையை கணிச்சிட்டான். விஜய் பயந்துட்டாரா இல்லை சீறிவாரான்னு. அவர் இப்போ மீண்டும் அவருக்கு பாஜக ஆட்கள் யோசனை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக ஆட்கள் அவரை வழிநடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ பாஜக வலையில் விழுந்துட்டார். இனி நீ செய்யற பார்த்துக்கிறேன், திமுகவை ஒழிப்பதான் எங்களுக்கும் வேலை உனக்கும் வேலை, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்துருவோம். இந்த பாலிடிக்ஸில் இப்போ இவருக்கு டெல்லியிலிருந்து இவருக்கு இவரை வலுமையாக்கி விட்டார்கள். டெல்லியிலிருந்து இவருக்கு சிபிஐ கேளு, நாங்கள் பார்த்துக்கிறோம். இப்போ தெரிந்தோ தெரியாமலோ இவர் எங்கே போய் மாட்டிட்டார்? திமுகவிடமிருந்து தப்பிக்க, திமுகவிடமிருந்து காப்பாற்றுவதற்கு ஒரே சோர்ஸ் எங்கே? பாஜக தான். அது அது அதுதான் குருமூர்த்தி. இப்போ நான் என் என் புருஷன் குதிர்குடிங்கிற கதை அதுதான். பாஜகவை நீங்கள் பா தன்னுடைய ஆதரவாளர்கள் ரகசியமாக சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பாஜக தான் தன்னை காப்பாற்றுன்னு நினைக்கிறாரு. அதற்கான முயற்சி தான் குருமூர்த்தி. என்னை பார்க்கவே இல்லைங்க அப்படி செய்தியை பொய்யுங்கிறார்.
செய்தி நெருப்பு இல்லாமல் அது புகையாது. திமுகவை எதிர்ப்பதற்கு இன்னைக்கு ஒரே சக்தி பாஜக தான். பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அதை நோக்கி நகருவதற்கான சமிக்கைகள் விஜய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி, எஃப்ஐஆர் உடைய முதல் தகவல் அறிக்கை வெளிவந்திருக்குது. விஜயோடைய தாமதம் தான், அதாவது தன்னுடைய அரசியல் செல்வாக்கை காட்டுவதற்கு, தன்னுடைய அரசியல் பலத்தை காட்டுவதற்கு விஜய் வந்து விஜய் வந்த தாமதம் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததுக்கே காரணம் சொல்றாங்க. இன்னொன்று, மூணுலேயே பத்து மணி வரையும் அவங்க அனுமதி கேட்டதெல்லாம் அதிலேயே சொல்றாங்க. அப்போ இந்த விஷயங்கிறது விஜய்க்கு எவ்வளவு பெரிய பேக் ஃபேரை இது ஏற்படுத்தியிருக்கு?
இல்லை, ஒன்றும் ஏற்படுத்தாது. இப்போ அந்த கிளாமருக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது திமுக பக்கம் தள்ளி விட்டாச்சு. திமுக தான் சதி, செந்தில் பாலாஜி தான் சதி. மிக எளிமையாக விஜய் தப்பிச்சுக்கிட்டார். மீண்டும் இதே கூட்டம் விஜய்க்கு கூடும். மீண்டும் இங்கே சினிமா கவர்ச்சியை தாண்டி இங்கே அரசியலே இல்லை. விஜய் விஜயை பொறுத்த வரைக்கும் மீண்டும் இதே சினிமா தனம் தொடரும். இதை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறை. காவல்துறை திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இது ஜெயலலிதா காலத்துலேயும் அப்படி தான் இருக்கும், எல்லா எடப்பாடி காலத்துலேயும் அப்படி தான் இருக்கும், இப்போ ஸ்டாலின் காலத்துலையும் இப்படி தான் இருக்குது. காவல்துறைக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கப்படுவதில்லை. ஏன்? ஏன்னா அதுக்குள்ள அரசியல் பூந்துருது. அரசியல் பூந்த பிறகு என்னாச்சு? அமைதியாக போயிடுறாங்க. இதை காவல்துறை தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடிய நிலையை என்னைக்கு கருணாநிதி முதலமைச்சர் ஆனாரோ அன்னையிலிருந்து காவல்துறை இழந்துருச்சு. காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை இழந்து விட்டது. காவல்துறை ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையா? நீங்கள் ஜோஸ் தங்கையா எஸ்பிக்கு செந்தில் பாலாஜி தான் நீங்கள் அந்த இடத்த கொடுத்துருங்க. காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்தவர் யார்? செந்தில் பாலாஜியாக தான் இருக்க முடியும். செந்தில் பாலாஜி கட்டளையை ஜோஸ் தங்கையா தவிர்க்கவே முடியாமல் தான் எடப்பாடிக்கு அங்கே தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே போல தான் விஜய்க்கும். எடப்பாடியுடைய கூட்டம் எடப்பாடியை மொய்க்காது போய். எடப்பாடி எங்கே வந்தால் அங்கே பேசிட்டு போயிடுவார். ஜெயலலிதா எங்கே வருது அங்கே பேசிட்டு போகும். எம்ஜிஆர் எங்கே வருது அங்கே பேசிட்டு போவார். எம்ஜிஆர் நீங்கள் உயிரோடு இருந்த காலத்தில் மதுரை போகிறாரு, திண்டுக்கல்ல எம்ஜிஆர் இருக்கிறத பார்த்துக்கிட்டான். அந்த ரயில் மதுரை போகிறதுக்கு சாயங்காலம் ஆகி போச்சு.
இல்லை, இப்போ இன்னொன்று, ஏடி டேவிட்சன் ஆசி ஆசீர்வாதத்துடைய பிரஸ் மீட் வரும்போது இங்கே மின்வெட்டுன்னு ஒன்று ஏற்படவே இல்லை, யாரும் கல்லெடுத்து ஏற்ப கல்லெடுத்துல எரியவே இல்லை, இந்த கூட்ட நெரிசல்ல அவங்க வந்து விஜய் வர்மா நூறு அடி பாதையில் ஒரு இந்த வரும்போது இப்படிதான் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. டேவிட்சன் ஆசீர்வாதத்துடைய இந்த பிரஸ் மீட்ல உண்மைத்தன்மை இருக்குதா?
இல்லை, காவல்துறையை பொறுத்த வரைக்கும் காவல்துறை நீங்கள் சதி சூழ்ச்சி இது போன்ற எந்த செயலுக்கும் உடன்படாது. ஏன்னா ஆட்சி திமுக நூறு வருஷம் இருக்க போகிறதில்ல. திமுக இருந்து நீங்கள் காவல்துறைக்குள்ளேயே திமுக அண்ணா திமுக இரண்டு அரசுகளையும் வேலை செஞ்சவர் டேவிட்சன் ஆசீர்வாதம். ஆனால் கட்சி அரசியல்வாதிகள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய அடிப்பொடிகள் ஏதாவது லாண்ட் ஆர்டர் பிரச்சனை பண்ணியிருப்பான், செருப்படுத்தி வீசியிருக்கான். ஆ பத்து ரூபா பத்து ரூபா பாட்டில் ஆடும்போது செருப்படுத்தி வீசியிருக்கான். அப்போ அதுக்குள்ள செந்தில் பாலாஜி ஆட்கள் திமுக இருந்திருக்கான், அது உண்மை. ஆனால் நீங்கள் இவ்வளவு மரணம் ஏற்படுத்துகிற அளவுக்கு திட்டமிடக்கூடிய ஆட்கள்லாம் அங்கே இல்லை. இது முழுக்க முழுக்க விஜயுடைய தப்பு தான். ஏன்னா நீங்கள் திருச்சியிலேருந்து பேசாமையே இந்த கூட்டத்தை கூட்டிகிட்டு வர்றாரு, எங்கே கரூர் வரைக்கும் வர்றாரு. ஆ வர்றவன் விஜய் பேச்சை கேட்டால் திரும்பி போயிடுவான். அந்த கவர்ச்சி, அந்த பேச்சு, அதுதான் சினிமாக்காரனுடைய கவர்ச்சி. இதை தவிர்த்து கொண்டே வந்த விஜய் தான் அதில் பெரிய குற்றவாளி.
நிறைவாக வந்து நீதிமன்றத்தில் இந்த இந்த வழக்கு வர இருக்குது. ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட நான்கு பேர் தவெக நிர்வாகி மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வந்து நீதிமன்றத்துடைய பார்வை என்னவாக இருக்கும்? புஸ்ஸி ஆனந்தோ விஜய் இவர்கள் கைது செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அப்போ நீதிமன்றத்தில் கைது செய்வதற்கு உத்தரவு எல்லாம் கொடுப்புன்னு எதிர்பார்க்க முடியாது. இந்த இது இவ்வளவு கூட்டத்தை செயற்கையாக திருச்சியிலிருந்து கூட்டியிருக்காங்க. ஆ திருச்சியில் நடந்த கூட்டத்திலும் இதே போன்ற அசம்பாவிதம் நடந்திருக்கு. எவனும் அந்த வீதியில் இருக்கிறவன் பூரா கடையே திறக்க முடியல, மருந்து கடைக்கே போக முடியல. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட் பார்த்துட்டு தாங்க இருக்கு, காவல்துறை பார்த்துட்டு தான் இருக்கு, கலெக்டர் பார்த்துட்டு தான் இருக்காரு. இது யாரை ஏமாத்துறீங்க? ஆ விஜய்க்கு பயந்துட்டு இருக்கீங்க. ஏன் எந்த கலாட்டம் பண்ணிடாதீங்க. ஸ்டாலினுக்கு ஒன்றுமே தெரியல. ஆ பெரிய முதலமைச்சர், ஆ ஒரு சக்காத்தும் தெரியல. ஆ திருச்சியில் கூட கூட்டத்திலே விஜய்க்கு அனுமதியை கொடுத்துருக்கூடாது. முதலமைச்சர் கவனத்துக்கே போகல. ஆ இல்லை முதலமைச்சருக்கு பயமுறுத்தி இருக்கணும். கூட்டத்தை பூரா வெளியே வச்சுக்க சொல்லுங்க, இது அசம்பாவிதம் வந்துடும். இவர் வேணுன்னா ஏழு நிமிஷம் போகிறத ஏழு நாள் ஏழு மணி நேரம் பண்ணுறாரு. இதெல்லாம் செயற்கையான திட்டமிடல். இது அசம்பாவிதம் வந்துடும்னு அரசியல் தெரிஞ்ச அறிவாளி கருணாநிதி ஜெயலலிதா வந்து அனுமதி கொடுத்துருக்க மாட்டாங்க. இவருக்கு மங்குனி முதலமைச்சர், என்ன நடக்குன்னே தெரியல. பல உதாரணங்களை சொல்ல முடியும். எங்கன்னா செய்யாறில் மூன்று போக விளையிற நிலத்தை சிப்காட்டுக்கு எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு ஒரு விவசாய சங்க தலைவரால் இல்லை, மக்களை திரட்டி ஒரு விவசாயி போராடுறான், அவனை குண்டா சரத்தை கூட திருநெல்வேலியில் போடுறாங்க.
அதாங்க இப்போ இந்த விஷயம் அடுத்த கட்டம் என்ன நடக்குங்க? நிறைவான உங்க பார்வை.
இல்லை, இந்த இது நீதிமன்றத்துக்கு போகும். ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அவர் பத்து நாள் கழித்து ஒரு மாதம் கழித்து மறுபடியும் என்ன பண்ணுவார்? பாஜக ஆதரவோடு ரகசிய கூட்டு வைத்து கொண்டு பாஜகவினுடைய பின்னணியிலிருந்து அதிகாரிகள், அரசு அது நீதிமன்றத்தின் மூலம் உத்தரவு பெற்று மீண்டும் இதே வேகமாக விஜய் வீரியத்தோடு வெளியே வருவார். பின்னால் யார் இருப்பா? பாஜக இருக்கும். நீங்கள் ஜனவரி பிப்ரவரியில் இந்த சுற்று பாஜகவுக்கு போய் திருப்பி எங்கே வந்து முடியும்? அதிமுகவுக்கு வந்து சங்கமமாகும். இனிமே அதிமுக பாஜக இல்லாமல் விஜயால் இயங்க முடியாத நிலைமையை திமுக உருவாக்கிருச்சு. திமுகவை பற்றி அவருக்கு ஒரு பெரிய தெளிவான பார்வை இல்லை, அரசியல் பார்வை இல்லை. இந்த அரசியல் பார்வை எப்படி ஜெயலலிதாவுடைய ஜாக்கெட், முடி, சட்டை, உடை, உள்ளாடை கிழிக்கப்பட்டதோ அதே போன்ற விபத்து தான் இந்த நாற்பத்தி ஒரு உயிர். ஜெயலலிதாவுக்கு அது ஒரு பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட். எனக்கு தமிழில் சொல்லணும்னா அது ஒரு வைராக்கிய போர். அதே போல தான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அரசியலை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த அரசியல் அனுபவத்தை வைத்துக்கொண்டு அடுத்த கட்டம் திட்டமிட்டு புஷியம் ஆதவெல்லாம் தாண்டி சில அவருக்கு பாஜக ஆலோசகர்களை அவர் தொடர்பு கொள்ளுவார். இதற்கு பிறகு விஜயினுடைய இரண்டாம் கட்ட அரசியல் ஆரம்பிக்கும். இதுதான் மூன்றாம் கட்ட அரசியலை நோக்கி நகர்த்தி கொண்டு போகக்கூடிய அடிப்படை அரசியல். அவருக்கு முழுமையாக இந்த நாற்பத்தி ஒரு பேர் செய்த மிகப்பெரிய தியாகம், உயிர் தியாகம் அவருக்கு திமுகவினுடைய சூழ்ச்சி அரசியல் முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு இந்த கரூர் வேலுச்சாமிபுரம் அவருக்கு ஒரு பெரிய மைல்கல். இருபது இருபது லட்சம் ரூபா கொடுக்குறேன்னு இருக்கார். நாற்பத்தி ஒரு பேருக்கு எட்டு கோடி ரூபா போய் சேருது. ரெண்டு லட்சம் ரூபா மருத்துவமனையில் இருக்கவங்களுக்கு. ஆக பத்து கோடி ரூபாய் சொந்த பணத்தை கொடுக்குறார், அரசு பணத்தை கொடுக்கிறார். பத்து லட்சம் ரூபா ஸ்டாலின், அரசு பணம் பத்து லட்சம், விஜயோடைய சொந்த பணம் இருபது லட்சம். அப்போ அடுத்த கட்ட அரசியலுக்கு திமுகவை நோக்கி தயாராகி கொண்டு இருக்கிறார் என்பதுதான் நாம் விரைவில் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.